அனைவருக்கும் வணக்கம். தகவல்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. போன வாரம் கரூரில் 41 பேர் பலியான விவகாரம். இந்த பலியான விவகாரத்தில் கூட்ட நெரிசல் தான் முக்கியமான காரணம்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இன்னைக்கு ஹைகோர்ட் வழங்கின தீர்ப்பில் யார் மேலே என்ன தவறு, அரசாங்க தரப்பு என்ன செய்யணும், என்ன செய்யலை, அந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்திய நிர்வாகிகள் செய்த தவறுகள் எல்லாத்தையும் சுட்டி காட்டியிருக்காங்க. இதில் எல்லாத்தையும் தாண்டி மிகப்பெரிய தவறு ஒன்று இருக்குது. அது என்னன்னா, மக்களாகிய நாம் செய்த தவறு. அந்த தவறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, யாரை நம்ம பின்பற்றணும், ஒரு தலைவராக இருக்க என்னென்ன தகுதி இருக்குது, தகுதி வேணும் அப்படின்றது தெரியாமல் ஒரு விளக்கை நோக்கி பயணப்படுகிற சேர்கிற ஒரு விட்டில் பூச்சி மாதிரி நாம் போயிட்டு அந்த வெளிச்சத்தை நோக்கி பாஞ்சு எப்படி அந்த விட்டில் பூச்சி வந்து இறந்து போதோ அதே மாதிரி இன்னைக்கு இறந்து போயிருக்கோம். காரணம் என்ன? அந்த வெளிச்சம் வந்து உண்மையான வெளிச்சம் இல்லை. அந்த புகழ் வெளிச்சம் வந்து ஒரு செயற்கையான வெளிச்சம் தான், மாயை அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுக்கு பின்னாடி வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம பேரண்டிங்னு சொல்லப்படுற வளர்ப்பின் முறை, அவங்க பார்க்குற விஷயங்கள், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி வந்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், அதே மாதிரி வந்து மொழிக்கான போராட்டம், பலதரப்பட்ட போராட்டங்கள் வந்து தமிழ்நாடு வந்து சந்திச்சிருக்கு. பலதரப்பட்ட தலைவர்களை நாம் பார்த்துருக்கோம். அப்போது எந்த மாதிரி தலைவர்களை தேர்ந்தெடுத்தாங்கன்னா, அவங்க பேச்சை கேட்பாங்க, புஸ்தகங்கள் படிப்பாங்க. அந்த மாதிரி நிறைய இளைஞர்கள் வந்து அந்த அரசியல் தலைவர்களை அவங்களோட கருத்துக்களை கேட்டு வேறு வேறு பாதையில், கம்யூனிஸ்ட பாதையில் ஆகட்டும், திராவிட கொள்கை பாதையில் ஆகட்டும் பயணித்தாங்க. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. ஒருத்தர் வந்து அவங்க நேரத்தை செலவிடுறது வந்து டிவிலையும் ஃபோன்லேயுமா இருக்குது. அப்போது அதில் வர்ற ஒரு மாயான தோற்றத்தை நம்பி எது உண்மை எது பொய்ன்னு தெரியாமல் இதை தான் அவங்க வந்து உள்வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு சரியான வந்து ஒரு புத்தகங்களை வாசிக்கிறதுக்கு உண்டான நேரத்தை நம்ம ஒதுக்க சொல்லி தர்றதில்ல. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம கண்காணிக்கிறதில்ல. இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நம்ம சமூகத்தில் மருது சகோதரர்களோட 530க்கும் மேற்பட்ட ரத்த சொந்தங்களை வந்து அன்னைக்கு வந்து தூக்கிலிடப்பட்டார்கள். இது எவ்வளோ பெரிய தியாகம், அவர்களோட வரலாறு எத்தனை பேருக்கு தெரியும்? அப்போ அவங்கெல்லாம் தலைவர் இல்லாமல் நாம ஏன் இவங்கள ஃபாலோ பண்ணணும்? அவங்கக்கிட்ட கற்றுக்கிறதுக்கு வீரம் இல்லையா? இல்லை கொடை குணம் இல்லையா? இல்லை பக்தி இல்லையா? ஒரு நிர்வாக திறன் இல்லையா? ஏன் இவங்கக்கிட்ட தான் நம்ம கற்றுக்கணுமா? இல்லை வேற நம்ம படிக்கிறதுக்கு நமக்கு இதிகாசம் இல்லையா? இலக்கியங்கள் இல்லையா? என்ன நம்மக்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம இவங்கக்கிட்ட அவங்க அதுலெல்லாம் சொல்லப்படாத இவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு நம்ம இவங்களை ஃபாலோ பண்ணுறோம். இந்த கேள்வி நம்ம கேட்டாலே இதுக்கு உண்டான பதில் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும்னு நினைக்கிறேன்.
ஆகையால் நாம் வந்து என்ன நினைக்கிறோம்னா, மருதுசேனையில் நம்மளோட வருங்கால சமூகம் வந்து வரும் தலைமுறை, இளைய தலைமுறை வந்து ஒரு மருத்துவராகவோ, உயர் அதிகாரியாகவோ, நீதிபதியாகவோ, வக்கீல்களாகவோ, மக்கள் பிரதிநிதிகளாகவோ தான் வரணும்னு நினைக்கிறோம். அதனால் இந்த மாய வலையில் சிக்கி யாரும் பலியாகிறதோ இல்லை தவறான பாதைக்கு செல்வதையோ எந்த ஒரு நல்ல அமைப்புகளும் விரும்பாதுன்னு நான் நம்புகிறேன். ஆகையால் என்னுடைய வருங்கால சந்ததியினருக்கும் பெற்றோர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் எனது உறவுகளுக்கும் இதை அன்பான வேண்டுகோளாக விடுத்து, வரலாற்றை நாம் படிக்க வேண்டும், வரலாற்றிலிருந்து நற்பண்புகளை மட்டும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும், மாய வலையில் சிக்கக்கூடாது என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.